சென்னையில் ஒரு சூப்பரான பிளேசஸ் இப்போ அவுட்டிங் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செம்மொழி பூங்காவில் ஃப்ளவர் ஷோ நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அங்கே வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை செம்மொழி பூங்காவில் ஜான்வரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மலர் கண்காட்சி ரொம்ப அழகாக நடந்துட்டுருக்கு. நம்ம சென்னையில் இருக்கோமா இல்லை ஊட்டியில் இருக்கோமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு விதவிதமான மலர்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட குட்டி குட்டி தொட்டியில் ரொம்ப அழகாக வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டால்ஸு, ட்ரெயின், பட்டாம்பூச்சி, ஹார்டின்ஸு இந்த மாதிரி வெரைட்டியான டிசைன்ஸில் அந்த மலர் கண்காட்சி பார்க்கவே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. பெரியவங்களுக்கு டிக்கெட் அப்படின்னு பார்த்தா இரநூறு ரூபா, குழந்தைங்களுக்கு நூறுரூபா. டெய்லி காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இந்த மலர் கண்காட்சி ஓப்பனில் இருக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் வித்தியாசமாக ரொம்ப அழகாக ஒரு எக்ஸிபிஷன் காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செம்மொழி பூங்காவுக்கு கூட்டிகிட்டு வாங்க.